அவருக்கு நிகர் அவர் தான். அவர் இடத்தை பூர்த்தி பண்ணா இனிமே யாரும் பிறக்க போறதும் இல்லை.
அரசியல் ஆதாயத்துக்காக பேசக்கூடிய ஒண்ணுமே கிடையாது, கடந்து போக வேண்டியதுதான்.
அவருடைய ஆட்சி காலத்தில் தமிழும் தமிழினமும் சிறந்து விளங்கிற்று.
காசே இல்லாட்டாலும் பஸ்ஸில் போயிடுறான்.
தமிழுக்காக உழைத்த ஒரே உத்தமர் யாருன்னா கலைஞர் மட்டும்தான்.
1000 ருபீஸ் வந்து யாருமே எந்த ஆட்சியுமே கொடுத்ததில்லை. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது லேடிஸை பொறுத்த வரைக்கும். கலைஞர் கண்காட்சியுமே வந்து குழந்தைங்க பார்க்குறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது.
ஒரு தமிழ் இனத்துக்கு கிடைச்ச பெருமையாக நினைக்கிறோம். தமிழ் மகனுக்கு வந்து இந்த அளவுக்கு இந்தியாவில் உலகம் பூரா அவருடைய பேர் புகழ் நிலைநாட்டுறது தமிழ் மக சமுதாயத்துக்கு சார்பாக நான் அதை வரவேற்கிறேன்.
கலைஞர் வந்து ஒரு சமுதாய சிற்பி, சாதி சமய வேறுபாடற்ற சமுதாயத்துக்கான விளம்பிய பேரறிஞர். அவர் முத்தமிழ் அறிஞர், இயல் இசை நாடகம் எனும் மூன்று தமிழிலும் வல்லவர். அவருடைய ஆட்சி காலத்தில் தமிழும் தமிழினமும் சிறந்து விளங்கிற்று. அவருக்கு மத்திய அரசானது 100 ரூபாய் நாணயத்தை அவருடைய நூற்றாண்டு நினைவு நாளில் வெளியிட்டது மிகவும் சால சிறந்தது.
திருநாள்
இது வந்து எங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தான் தருகிறது. இவரை போன்ற இளைஞர்கள் இவரை போன்று சமுதாயத்துக்கு உழைக்க முன்வர வேண்டும்.
நம்ம மொழிக்கு தான் அது பெருமையை சேர்க்கும். அதை உலக மொழிகளில் தமிழ் மொழி மூத்த மொழியாக இருக்கிறதுனால அதனுடைய இலக்கிய பண்பு பண்பாடு அதில் உள்ள கருத்துக்களை உலகம் பூரா தெரிஞ்சிக்க பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு இன்னும் வெளியிட்டால் இன்னும் பெருமையாக இருக்கும்.
வந்து பிடிச்சது வந்து அந்த நெஞ்சுக்கு நீதினு எழுதியிருக்கு, அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஒழுக்கம் கற்றுக்கணும். அவர் இந்த வயசு வரைக்கும் இருந்து இவ்வளோ சாதனை பண்ணிக்கிறாருன்னு கற்றுக்கணும். இன்றைய தலைமுறைக்கு அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
இந்திய வரலாற்றில் இது ஒரு மாபெரும் பொற்காலம்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, இந்திய அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாணக்கியர் கலைஞர் அவர்கள். அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் இன்னைக்கு 100 ரூபா நாணயம் வெளியிட்டிருக்கிறது மத்திய அரசுக்கு. எனது தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக ஒட்டுமொத்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு நினைவு இது.
தாழ்த்தப்பட்ட மக்களை முன்னுக்கு கொண்டு வரத்துக்கோ பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் மேலோங்கி வர்றதுக்கு அவர் பெரியாரோட அண்ணாவோட பயணித்து அவர்கள் கற்றுத்தந்த பாடத்தை தம் மனதில் நிலைநிறுத்தி இந்த தமிழ் சமுதாய முன்னேறத்துக்கு தனது இறுதி ஆயுள் வர தன்னுடைய பேனாவில் என்னென்ன கருத்துக்கள் எழுத முடியுமோ அத்தனை கருத்துக்களையும் எழுதி இந்த தமிழ் சமுதாய முன்னேற உயிர் உள்ளவரை பாடுபட்டார்.
மத்திய அரசு வெளியிட்டுள்ள இந்த நாணயம் 100 ரூபா நாணயம் வரவேற்கத்தக்கது. முன்னாள் முதலமைச்சர், அது மட்டும் இல்லை, சாதி மதம் கடந்து ஒரு சமத்துவ தலைவனாக இந்த தமிழகத்திலே வலம் வந்த ஒரு தலைவர் அவர். ஆலயங்களில் எல்லா சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று துணிச்சலான ஒரு முடிவை தந்தவர். அவருடைய நாணயம் வரவேற்கத்தக்கது.
இன்னைக்கு இந்தியாவினுடைய அரசியல்வாதிகள்ல வந்து ஒரு மாபெரும் சாணக்கியர், ஒரு மாபெரும் தலைவர். அவருக்கு நிகர் அவர் தான். அவர் இடத்தை பூர்த்தி பண்ணா இனிமே யாரும் பிறக்க போறதும் இல்லை, இதுக்கு முன்ன பிறந்ததும் இல்லைன்னு தான் என்னை பொறுத்து என்னுடைய சொந்த கருத்து.
ஆமாம், தமிழ் இப்போ லாங்குவேஜ் வந்து மேக்ஸிமம் ஹிந்தி ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்துருச்சே தவிர தமிழ் இன்ன வரைக்கும் ரொம்ப ஸ்கூலில் வந்து லாங்குவேஜ் வரல. இதை அவர் முன்னுதாரணமாக கொண்டாடுறது ரொம்ப மு.க. stalin கொண்டாந்தது ரொம்ப பெருமைத்தக்க விஷயம்தான்.
அவர் செய்த சாதனைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே செல்லலாம். இன்றைக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம் இன்னைக்கு உயர்ந்திருக்குதுன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் காலத்தில் இருந்த ஒரு ஒடுக்குமுறையை மாற்றினவர் தான் கலைஞர். அம்பேத்கர் சொன்னார் மாறணும்னு, அந்த நடைமுறைப்படுத்துறது கலைஞர் தான்.
1000 ரூபா இப்போ ஒரு அவசரத்துக்கு தேவைப்பட்டுச்சு. அந்த இதுக்கு நல்லா பரவாயில்ல. 1000 ரூபா வந்து பரவாயில்ல. மகளிர் இந்த பஸ்ஸு காசே இல்லாட்டாலும் பஸ்ஸில் போயிடுறான்.
டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தனை, வருங்கால சந்ததியினர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற வகையில இன்னைக்கு இந்திய வரலாற்றில் அவர் ஒரு மாபெரும் சிற்பி. அவர் இடத்தை நினைவு பண்றது, அவர் வந்து தனக்கு அடுத்தபடியாக உள்ள சந்ததியினர் ஒரு வாழ்க்கையில உயர் இடத்தை எட்டணுங்கிற ஒரே நோக்கத்தோட தான் கிட்டத்தட்ட ஒரு 65 வருஷம் அவர் ஓட்டி இருக்காரு.
தமிழ் வெல்லும் போட்டிருக்காங்க. தமிழுக்காக உழைத்த ஒரே உத்தமர் யாருன்னா கலைஞர் மட்டும்தான். தமிழ் மொழி செம்மொழி என்ற ஒரு பெரும் மாநாடை உருவாக்கி தமிழை உலகெங்கும் எடுத்து சென்ற ஒரு மாபெரும் தலைவர் கலைஞர். அது அரசியல் ஆதாயத்துக்காக பேசக்கூடிய ஒண்ணுமே கிடையாது, கடந்து போக வேண்டியதுதான்.
பராசக்திங்கிற ஒரு படம் எழுதுறப்ப தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பெரியார் சொன்ன மூட நம்பிக்கை கருத்துக்கள் அதிகம் பரவி இருந்த காலத்திலேயே கோயில் பூசாரிகள் வந்து சாமியை அவர் வெறுக்கல, கோயில் கொள்ளையர்களுடைய கூடாரமாக இருக்கக்கூடாதுங்கிற மூட நம்பிக்கையை தான் அவர் வெளிவு கொண்டாரே தவிர கடவுளை என்றைக்கு அவர் வந்து எதிர்த்து பேசணும் போகணுங்கிற எண்ணத்தில் அவர் அந்த கருத்தை சொல்லலை. தமிழ் மக்கள் வந்து அந்த மூட நம்பிக்கையிலேருந்து வெளியே வரத்துக்கு அவருடைய கருத்துக்கள் எல்லாமே அதுக்காக பயன்பட்டதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கலைஞரை நோக்கும்போது stalin அவர்கள் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அவர் இளைஞரிடத்தில் நெருங்கி செல்கிறார். இளைஞர் சமுதாயம் வந்து நாளைய உலகம்தான் இன்றைய இளைஞர்கள். எனவே இளைஞர்களுக்கு அவர் ஊக்கமளிப்பது மிகவும் பிடித்திருக்கிறது.
அவரோட ஆட்சியுமே சூப்பர் தான். அதையுமே இப்போ மு.க. stalin ரொம்ப இதுவாக கொண்டாடுறாங்க. அப்படிங்கையில் கேர்ள்ஸுக்குமே அவர் வந்து இந்த 1000 ரூபாய் கொடுக்கறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும்.
கலைஞருடைய சாதனை இன்னைக்கு இந்திய வரலாற்றில் அனைத்து மாநிலத்திலையும் ஒரு முன்னோடி மாநிலமாக தமிழ்நாட்டு மக்களை வழிநடத்தி செல்லவும், இன்னைக்கு தமிழ்நாட்டு நலிந்த மக்கள், சிறுபான்மையினர், ஒட்டுமொத்த அனைத்து மக்களுக்கும் ஒரு முன்னோடியாகவும், அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கு கலைஞரை ஒரு முன்னோடியாகவும் திகழ்ந்திருக்கார்.
அவர் இந்தியாவுக்கே தலைமை தாங்கக்கூடிய அறிவாற்றல் உடைய தலைவர் வந்து மு. karunaanidhi அவர்கள். இன்னும் அவர் வந்து ஒரு இனத்துக்கு ஒன்றிங்க தான் அவர் பாடுபட்டாருங்கிறத பேர் இல்லாமல் இன்றைக்கு அவரை வந்து அனைத்து மொழிகள்லையும் தெரிகிற அளவுக்கு இந்தியாவே பாராட்டுகிற அளவுக்கு ஒரு தலைவராக உருவெடுத்து வந்திருக்காருன்னா அவருடைய உழைப்பு, அவருடைய எழுத்தாற்றல், அவருடைய பேச்சாற்றல் எந்த சமுதாயத்தையும் ஒதுக்காம அனைத்து சமுதாயத்துக்கும் அவர் பாடுபட்டார்.
பன்முக திறமை கொண்ட கலைஞரிடம் எனக்கு பிடித்தது அவருடைய எழுத்து.
அவரோட கருத்துக்களை வச்சு தான் இன்னைக்கு சினிமா துறையே இயங்குது. சிலப்பதிகாரமாக இருந்தாலும் சரி, அவர் எழுதின ஒரு தொல்காப்பியமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு முன்னுதாரணமாக கலைஞர் இருந்திருக்காரு. அதனோட இதுவாக தான் பார்க்குறோம். எடப்பாடி இப்போ வந்து அவர் சொல்லுவார், அதெல்லாம் ஒரு பெருசாக போட்டு இல்லை, கடந்து போக வேண்டியது தான். ஆனால் இவர் செய்த சாதனைகளை யாரும் கடந்து போக முடியாது. மாற்றுக் கட்சியினர் கூட மதிக்கத்தக்க ஒரு மாமனுஷர் யாருன்னா அது கலைஞர் தான்.
அவருடைய எழுத்துக்கள், அவருடைய இதை வந்து நம்ம யாருமே குறை சொல்லவே முடியாது.
அவர் ஒரு பெரிய கலைஞர் தானே, அதானே அவருக்கு கலைஞர் கருணாநிதின்ற பேரு. அவரோட எழுத்துக்கள் வந்து ரொம்ப இது லைப்ரரிஸை போய் பார்த்தாலே மேக்ஸிமம் அவரோட இதை வந்து படித்தாலே பசங்க நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபாரின்ஸ் நிறையா பேர் நம்மளோட லைப்ரரிஸை படிக்கணும்னு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்காங்க. நம்ம தமிழர்கள் தான் அதை எடுத்துக்கிறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அவருடைய அரசியல் பண்பாடு, நாகரிகம், எதிரி பார்ட்டியாக இருந்தால் கூட அவங்கள்ட்ட எந்த அணுகுமுறையை அவர் கலைஞர் கையாண்டாரோ அதே பக்குவத்தோடு அதே உணர்வோடு இவரும் கையாளுறார். அதனால தான் மாற்று முகத்தில் இருந்தால் கூட அவர்கள் வந்து stalin ங்கிற ஐயாவை மதிக்கிறாங்க.
டாக்டர் stalin முதலமைச்சர் ஆட்சியில் வந்து இன்னைக்கு மகளிருக்கு வந்து உரிமை தொகை மாதம் 1000, அது ஒரு மிகப்பெரிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
கலைஞருக்கு முன் வந்து சமத்துவம், இப்போ வந்து stalin வந்திருக்காரு, பார்ப்போம்.
மகள் இந்த பசங்களுக்கு போடுறேன்னு இருக்காரு, பிள்ளைகளுக்கு போடுறாரு, காலேஜ் பிள்ளைகளுக்கு போடுறாரு. பரவாயில்ல. இந்த இதே மாதிரி விடாமல் எல்லாம் பண்ணுனா கொஞ்சம் நல்லது.
கிராமப்புற மக்களுக்கு வந்து சாலை பணியாளர்களுக்கும் மற்ற தூய்மை பணியாளருக்கும் நல்ல ஒரு எடுப்பாக இருந்துட்டு இருந்துச்சு. செம்மொழி வந்து அவர் பேருக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை சேர்த்தக்கூடிய வகையில் அவர் செம்மொழி மாநாட்டை உண்டு பண்ணார். அது வந்து முத்தமிழ் கலைஞனுடைய சிறப்பு ஒரு அம்சமாக நான் நினைக்கிறேன். அவருடைய ஆட்சியில் வந்து சிறப்பாக நடந்துச்சு. 10,000 சாலை பணியாளர்கள் நல்லா போட்டாங்க, வேலை வாய்ப்பெல்லாம் உண்டு பண்ணார். அதனுடைய அடிப்படையில் அவருடைய தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு சொல்லிட்டு அவர் சிறப்பாக தமிழுக்காகவே அர்ப்பணித்தார் அவர் வாழ்க்கையில். அது மாதிரி சிறப்பாக நல்லபடியாக செஞ்சார். அதுக்காகவே அவர் 100 நாணயத்தில் உருவம் வந்து பொறிக்கப்படுறது வந்து நல்லது தான், நல்ல விஷயம்தான்.